ஒரு வழியா நம்ம வீட்டு கல்யாணம் நல்ல விதமா முடிஞ்சிருச்சுமா. அதுலயும் அந்த ஸ்பெஷலா சாப்பாட்டுல இந்த பிரியாணி வச்சிருந்தாங்க பாரு. நான் கூட எப்பொழுதும் சைவம் தான் சுமாரா இருக்கும், அசைவம் தான் சூப்பரா இருக்கும்னு நினைச்சேன். கடைசியில அது காளான் பிரியாணியாம்ல, அம்புட்டு ருசியா இருந்துச்சுமா. ஆமா மக்களே, சாப்பாட்டு செலவு கம்மியா இருந்தா கொஞ்சம் சாப்பாடு சுமாரா இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ செலவு பண்ணியிருக்கு பாத்துக்க. ஆமாம்மா, அப்புறம் வேற நம்ம அண்ணியோட முடியை பத்தி எல்லாருமே கண்ணு வச்சுக்கிட்டே இருந்தாவோ. என்ன இவ்வளோ பெரிய முடியா இருக்கு, இவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு கண்ணு வச்சுக்கிட்டே இருந்தாலுவோமா எல்லாரும். ஆமா ஆமா, இவ்வளோக்கு இதே ஒரு பொழப்பு பார்த்துக்க. யார் வீட்டில் என்ன நடக்கு என்ன செய்யறாங்களோ வேடிக்கை பார்க்கறதே ஒரு பொழப்பா இருக்கிறாளுவோமா. அங்கங்க எதை எதை கண்ணு வைக்கணும்னு ஒரு விவஸ்தை கிடையாது பார்த்துக்க. முடியெல்லாம கண்ணு வைக்கிறாளுவோ. நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன், வந்த ஜனம் எல்லா கண்ணுலேயே மருமவ அழகா இருக்கா, முடி பெருசா இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாளுவோ. நான் கூட நினச்சிக்கிட்டே இருந்தேன் அன்னிக்கு சுத்தி போடணும்னு. இந்த இரி கூப்பிட்டு சுத்தி போடுவோம்.
ஆ சொல்லுங்க அத்தே, கூப்பிட்டீங்களா?
அம்மாடி புது மருமவளே இங்க வாமா சத்த.
ஆ சொல்லுங்க அத்தே, கூப்பிட்டீங்களா?
அது ஒன்றும் இல்லைம்மா, கல்யாணத்துக்கு வந்தவ எல்லாரும் உன் முடியை பார்த்து என்ன ஓ மருமவளுக்கு இவ்வளோ பெரிய முடியா இருக்கு, அழகா இருக்காளுவளே அப்படின்னு எல்லா கண்ணும் ஓ மேலே தான் பார்த்துக்க. அதான் சரி உனக்கு சுத்தி போடுவாமேன்னு கூப்பிட்டம்மா, வேற ஒன்றும் இல்லை. அப்படியே திரும்புமா.
ஆ சரிங்க அத்தே.
எட்டி உன் அன்னிக்காரிக்கு முடிய பார்த்தியாடி எம்பிட்டு அழகா இருக்குண்டு. ஆமாம்மா, நான் தான் சொன்னேன்னம்மா, இந்த முடியை பார்த்து எல்லாரும் கண்ணு வச்சதாலுவோ. அன்னைக்கு பெருசா இருக்கு அன்னைக்கு பெருசா இருக்குன்னு ஒரே கண்ணு எல்லாரும் வாயில இதா பேச்சு பார்த்துக்க. நீ சுத்தி போடுமா.
அத்தே எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன வரதால கேளு மருமோல, எதுவும் தயக்கப்படாத பாத்துக்க. நான் உனக்கு இன்னொரு அம்மா மாதிரி தான், எதுவாக இருந்தாலும் தயங்காம கேளு மருமோல.
ஆ இருங்க அத்தை, திரும்பிக்கிறேன். முகத்தை பார்க்காம பேச ஒண்ணுமே புரியல பார்த்துக்கோங்க. இருங்க திரும்பிக்கிறேன். அத்தை நீங்க இப்போ எனக்கு சுத்தி போட போறீங்களா, என் முடிக்கு சுத்தி போட போறீங்களா?
உனக்கும் சுத்தி தாம்மா போடணும். மெயினா பாத்துக்க, உன் முடியை பார்த்து தான் வந்தவ எல்லா வாயிலையும் அதான் பேச்சு பார்த்துக்க. அதனால மெயினா உன் முடியை தாம்மா ஃபர்ஸ்ட் சுத்தி போடணும்.
ஓ அப்படியா அத்தை, சரி அத்தை. இந்த ட்ரெஸ்ஸோட நிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கு பார்த்துக்கோங்க. இருங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ நல்லது மக்கா, நல்லது. சரி போயிட்டு மாத்திட்டு வாமா. அம்மா, அன்னி கறிக்கு ஜடபின்னி பூ வைக்கும் போதே முடி இவ்வளோ பெருசா இருக்கு. இப்போ அண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு முடியை ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு வர போவாவ, தரையில சீக்க போகுதுன்னு நினைக்கேன். ஆமாட்டி, இப்போ ஃப்ரீயா விட்டனா தரையில சீச்சாலும் சீக்கிரம் பார்த்துக்க. நீனே கண்ணு வச்சிருவோப்ல. முதல்ல உன் பேரை சொல்லித்தாம்மா சுத்தி போடணும். சொல்லுவம்மா சொல்லுவேன், ஏன் கண்ணா பட்டு இருக்கோம்? சொல்லுவேன் சொல்லுவேன். இப்படியே சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நைட்டோட நைட்டு அவ தூங்கும் போது முடிய கத்திரிக்கோல் வச்சு நறுக்கி விடுவோம் பார்த்துக்க. அட பாவி, பொறாம பிடிச்சவமா இவ, செஞ்சாலும் செய்வா.
அத்தே
வா அன்னி கறி வரா, சத்த நேரம் உன் திருவாய மூடு. என்னம்மா அப்படியே மச மசன்னு நிக்கிற, திரும்புமா சுத்தி போடுவோம். ஆமா நீ சீக்கிரம் திரும்புங்க. உங்க முடிய பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையாவும் இருக்கு, ஆர்வமாவும் இருக்கு பாத்துக்கோங்க. சடை போட்டு பின்னி இருக்கும் போதே உங்களுக்கு கண்டங்கால் வரைக்கும் இருந்துச்சு, இப்ப தரையில சீக்கி பாத்துக்கோங்க.
ஆ ஓகே நாத்து, பாருங்க.
என்ன மருமவளே இதெல்லாம்? ஐயோ உங்க முடி எங்க?
இரி நாத்து செல்லம் சொல்றேன். அத்தை நீங்க என் முடிக்கு தானே சுத்தி போகணும்னு சொன்னீங்க, தோ இருங்க வந்துடுறேன். அத்தை நீங்க சுத்தி போகணும்னு சொன்னீங்கல்ல, அந்த முடி இதுதான். நான் பிரைடல் மேக்கப்புக்காக வச்ச ஜவுரி முடி இது. இது என்னுடைய ஒரிஜினல் முடி இல்ல.